நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம். அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம். அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார்.
நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல்களை கூறிக்கொள்கின்றேன். பிரிவினைகளை தகர்ப்போம், கிறிஸ்துவின் அன்பில் ஒன்றிணைவோம். Let us destroy the divisions and be united in the love of Christ. Amen. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் சர்வத்தையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமுள்ள தகப்பனாயிருக்கிறார். நம்முடைய கண்கள் காணும் யாவையும் உருவாக்கிய ஞானத்தில் சிறந்த தகப்பனாயிருக்கிறார். அவரை போல் ஒரு தேவன் இல்லை. தம்முடைய ஜனங்கள் பாவ இருளில் மூழ்கி இருப்பதை பார்த்து அவர்களை மீட்கும்படியாக தம்மையே பலியாக கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கின்றார். அவர் கூறும் பொழுது, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுவான் என்று கூறி கண்ணின் மணி போல நம்மை பாதுகாத்து வழிநடத்துகின்றார். நமது அனுதின தேவைகளை சந்திக்கின்றார். நமது வாழ்வில் வரக்கூடிய பலவிதமான போராட்டங்கள், வியாதிகள், கஷ்டங்கள், சூழ்நிலைகள் மத்தியில் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி விடுவித்து அவருடைய வெற்றியின் பாதையில் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு தேவனை ஆராதிக்கிற நாம் ஆவியோடும் உண்மையோடும் உக்கிரானத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் ஆராதனை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதிய கடிதத்தின் 5ஆம் அதிகாரம் 22 மற்றும் 23 வசனங்களில் ஒரு ஆவிக்குரிய மனிதனினுடைய வாழ்க்கை எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். எப்படியாக ஆவிக்குரிய கனியின் சுவைகளாக 9 விதமான காரியங்களை வெளிப்படுத்துகின்றார். இதில் நாம் ஒரு சில காரியங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒன்றன் பின் ஒன்றாக நாம் தியானித்து வருகின்றோம். இதன் அடிப்படையில் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு என்னும் சுவைகளை நாம் தியானித்தோம். இன்றைய நாளிலும் நற்குணம் என்னும் சுவையை தியானித்து ஜெபிக்க வாஞ்சையாயிருக்கின்றேன். நற்குணம், நல்ல குணம், அப்படிதானே? நற்குணத்தை குறித்து கிரேக்க பதத்தில் நாம் பார்ப்போமேயானால் இதற்கு அகதோசூன் என்று அழைக்கப்படுகின்றது. அப்படியானால் இதற்கு என்ன பொருள்? சத்தியத்தையும் நீதியையும் ஆவலோடு நாடுகிறவர்களும் தீமையை வெறுப்பதும் அன்பின் கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுவதாக தீமையை நாம் வெறுத்து விடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இப்படிப்பட்ட சுபாவங்களைத்தான் இந்த நற்குணம் வெளிப்படுத்துகின்றது. அப்போஸ்தலனாகிய பவுல் கூறும் பொழுது நற்குணம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மிகவும் முக்கியமாய் காணப்படுகின்றது. ஒரு மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட இணைந்து வாழும் பொழுது அவருடைய செயல்பாடு, அவருடைய கிரியை நம்மிலிருந்து வெளிப்படும்படியாக ஆவிக்குரிய கனி நம்மிடம் காணப்பட வேண்டும். அதன் சுவைகள் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும்.
மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் படிப்போமேயானால்,
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தும்படியாக நம்முடைய முகம் எப்படியாக இருக்க வேண்டுமா? பிரகாசமாய் காணப்பட வேண்டும். யார் முன்பாக? மனுஷர்கள் முன்பாக, நம் உடன் இருக்கிற ஒவ்வொருத்தர் முன்பாகவும் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக நமது நற்கிரியைகள் காணப்பட வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், நம்முடைய வாயின் வார்த்தைகள் மூலமாக ஜனங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இன்று எனது வாயின் வார்த்தை எப்படியாக இருக்கின்றது? எனது சரீரத்தின் செயல்பாடு எப்படியாக காணப்படுகின்றது? நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், அனுதினமும் வேதாகமத்தை தியானிக்கின்றேன், பரிசுத்த ஜெப ஆலயங்களுக்கு சென்று தியானிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் காணப்படவில்லை. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது என்பது போல இன்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நமது வாழ்க்கையும் செத்த பிணமாகவே காணப்படுகின்றது. இதனால் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதோ அல்லது ஆண்டவருடைய நாமத்தை பிரசித்தப்படுத்துமான காரியங்களோ நம்முடைய வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு கர்த்தரை ஜனங்கள் தூஷிக்கும்படியாக இன்று எனது செயல்கள் காணப்படுகின்றது. என்னுடைய வாயின் வார்த்தைகள் காணப்படுகின்றன. என் வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் சாபத்தீடான வார்த்தைகளும் காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு தீய சொற்களுமாக காணப்படுகின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பரிசுத்த ஜனமே, கர்த்தர் மிக தெளிவாக கூறுகின்றார், உன் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக உன்னில் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும். இதே ஆண்டவராய இயேசு கிறிஸ்து அவருடைய சுவிசேஷ காலகட்டங்களில் அவருடைய சீஷர்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றார். இப்படியாகத்தான் நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதாய் காணப்பட வேண்டும். அனுதினமும் வேதாகமத்தை தியானிப்பதிலோ அல்லது முழங்கால் படியிட்டு அல்லது ஜெபிப்பதோ, மிகவும் உரத்த சத்தமிட்டு ஜெபிப்பதினாலோ, ஜெப ஆலயங்களுக்கு சென்று முதன் பந்தியில் அமர்ந்திருப்பதினாலோ, கைகளை அடித்து காரோஷமாக ஆண்டவரை துதிப்பதினாலோ நம்முடைய வாழ்க்கை மாறப்போவதில்லை.
நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டுமேயானால் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அதை கிரகித்து அதன்படி என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்ற பிரயாசப்பட வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஒப்புரவாக்கி, அப்பா உம்முடைய கிரியை என்னிடமிருந்து வெளிப்பட வேண்டும். ஆண்டவரே, நீங்க எனக்காக உங்களுடைய ரத்தத்தை சிந்தி என்ன மீட்டெடுத்திருக்கிறீங்க. உம்முடைய நாமம் என்னில் மகிமைப்படும்படியாக நீங்க என்னை எடுத்து பயன்படுத்துங்க என்று நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் நிமித்தமாக அநேக ஜனங்கள் நாம் கூறாமலே இவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஆகவே நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நற்கிரியை மிக அவசியமாய் காணப்படுகின்றது. நீதிமொழிகள் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் படிக்கும் பொழுது,
நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன்.
தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படும் பயம். அப்படியானால் இன்று நமது வாழ்வில் கர்த்தரை குறித்ததான பயம் காணப்படுகின்றதா? என்னுடைய செயல்கள் எப்படியாக காணப்படுகின்றது? தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். இன்று நாம் வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தைகள், ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் கூறக்கூடிய வார்த்தைகள், ஒருவரை குறித்து மற்றவரிடம் அவதூறு கூறுவது, புறங்கூறுவது, தூற்றி திரிவது, இன்று சொந்த உடன்பிறப்புகளுக்குள்ளாக, உற்றார் உறவினர்களுக்குள்ளாக, இரத்த பந்தங்களுக்குள்ளாக, சபையில் சகோதர சகோதரிகளுக்குள்ளாக ஒருவரை ஒருவர் கூறி அநேக விதமான பிரச்சனைகளை உருவாக்கி, பிரிவினைகளை உருவாக்கி, இப்படியாக இன்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகள் என்று கூறக்கூடிய நமது வாழ்க்கை சத்ருவாயவ பிசாசனவன் மகிழ்ந்து களிகூறும்படியாக காணப்படுகின்றது. சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் இவ்விதமான காரியங்களை செய்யும் போது நமக்குள்ளாய் வாசம் பண்ணக்கூடிய கிறிஸ்து சந்தோஷப்படுகின்றாரா, மகிமைப்படுகின்றாரா? அல்லது இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சத்ருவாய பிசாசானவன் கைகொட்டி மகிழ்ந்து கொண்டிருப்பானா? அருமையான தேவனுடைய ஜனமே, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பரிசுத்த மந்தையே, பிசாசாகியவன் மாய வலைகளை விரித்து எப்படி நம்மை விழ பண்ணலாம் என்று அலைந்து திரியக்கூடிய இந்த காலகட்டங்களில் நாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தைகள் மிக மிக முக்கியம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான வார்த்தைகள் நம்மிடமிருந்து வெளிப்பட வேண்டும். சாபத்தீடானது ஒன்றும் உன் வாயிலிருந்து புறப்படாதிருப்பதாக என்று வேதாகமம் நமக்கு கற்றுத் தருகின்றது. ஆகவே என் வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தைகள் ஒருவனை பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளாய் காணப்பட வேண்டும். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஜனங்களை ஆண்டவருக்குள்ளாய் வழிநடத்தக்கூடிய செயல்களாய் காணப்பட வேண்டும். ஆரம்ப காலகட்டங்களை நாம் பார்ப்போமே ஆனால் அநேக மிஷனரிகளுடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பாருங்கள். தங்களுக்கு இருந்த யாவற்றையும் ஜனங்களுக்காக அவர்கள் அர்ப்பணித்து அர்ப்பணிப்போடு வாழ்ந்தார்கள். தங்களையே அவர்கள் அது ஆண்டவருடைய வசனங்களுக்கும் ஆண்டவருடைய நற்கிரியைகளுக்கும் ஆண்டவருடைய நாம மகிமைப்படும்படியாகவும் இரத்த சாட்சிகளாக ஒப்பு கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மிடம் காணப்படுகின்றதா? கர்த்தருக்குரிய ஒரு அர்ப்பணிப்பு என்னுடைய வாழ்க்கையில் காணப்படுகின்றதா? இன்று நான் உலக பிரகாரமனுடைய காரியங்களுக்காகவும் சொத்து சம்பாதிப்பதற்காகவும் பொருள் ஈட்டுவதற்காகவும் நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேனே, இது அனைத்தையும் நான் சேர்த்து வைத்த பிற்பாடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்களே ஆனால் நீங்கள் தனிமையாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். நீங்கள் இந்த ஜனங்கள் யாவரையும் விட்டு, ஆண்டவரை விட்டு தனியாக சென்ற ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். இப்படியாகத்தான் சத்துருவாகியவன் பலவிதமான வஞ்சனையான காரியங்களை செய்து கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றான். கர்த்தர் நம்முடைய அனைத்து தேவைகளையும் சந்திக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே நாம் இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் உலகத்திற்காக ஓடுவதை விட்டுவிட்டு நாம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியான கிரியைகள் என்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படும்படியாக நாம் காணப்பட வேண்டும். சங்கீதங்களின் புத்தகம் 97ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் படித்து பார்ப்போமே ஆனால்,
சங்கீதம் 97ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார்.
இங்கு சங்கீதக்காரன் பாடும் பொழுது மிக தெளிவாக பாடுகிறார், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளே, நீங்கள் தீமையை வெறுத்து விடுங்கள், அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாயின் வார்த்தைகள் மூலமாக இன்று ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனங்கள் பின்மாறி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது.
ஆகவே தான் இங்கு சங்கீதக்காரன் பாடும் பொழுது கூறுகின்றான், நீங்கள் தீமையை வெறுத்து விடுங்கள். பரிசுத்த வேதாகமத்தை முழுமையாக நாம் படித்து பார்ப்போமே ஆனால் எல்லா இடங்களிலும் நீங்கள் தீமையை வெறுத்து கர்த்தருக்குடைய சமூகத்தில் உங்களை ஒப்புக் கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும்படியாக வேதாகமம் நம்மை அநேக இடங்களில் எச்சரிக்கின்றது. அனைத்து இடங்களிலும் நம்மளை எச்சரித்து நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாக வழிநடத்துகின்றது. ஆனால் இந்த எச்சரிப்பின் சத்தத்தை நாம் கேட்காதவர்களாக கர்த்தரை விட்டு பின்மாறி தன் சுய இச்சையின் நிமித்தமாக மாம்சமான உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நின்று நிதானித்து நான் செய்வது சரியா, நான் எதை செய்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வாழ்வு இந்த உலகத்திற்குரியதா அல்லது என்னுடைய வாழ்வு கர்த்தருடைய சமூகத்திற்குரியதா என்பதை உணர்ந்து நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஆண்டவரோடு கூட இணைந்து வாழ்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நற்கிரியை என்று கூறும் பொழுது எதை குறிக்கின்றது? நம்முடைய சரீரத்திலிருந்து செயல்படக்கூடிய அனைத்து காரியங்களும் நற்கிரியைகளாய் காணப்பட வேண்டும். உதாரணமாக அநேக காரியங்களை என்னால் கூற முடியும். மிகவும் மன பாரத்தோடு சோர்வோடு இருக்கக்கூடிய ஒரு சகோதரிடம் சென்று அவனை தோளில் அப்படியே கை போட்டு அவருக்கு ஆறுதலாக 4 வார்த்தைகளை கூறி பாருங்கள். மிகவும் பசியோடு என்ன செய்வது, நான் எப்படியாக உணவு அருந்துவேன் என்று வாடிப்போய் இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் அல்லது சகோதரியிடம் உங்கள் உணவை பகிர்ந்து கொடுத்து பாருங்கள். சிறு சிறு காரியங்கள் தாங்க, சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் மூலமாக செயல்படும் பொழுது அவர்கள் மிகவும் உங்களை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாதபடிக்கு உங்களிடமிருந்து புறப்பட்டு வரக்கூடிய அந்த சிறிய சிறிய உதவிகள் நிமித்தமாக அவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பிப்பார்கள். பார்வோனுடைய காலகட்டங்கள், அதாவது ஆரம்ப காலகட்டங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் நாம் பார்ப்போமேயானால் இந்த பார்வோன் என்ன பண்ணுகிறார்? பிறக்கக்கூடிய அனைத்து ஆண் பிள்ளைகளையும் கொன்று போடும்படியாக கட்டளை கொடுக்கின்றான். இப்படியாக அங்குள்ள மருத்துவச்சிகள் அனைவரையும் அழைத்து அவர்களிடம் கடுமையாக எச்சரிக்கின்றான், இங்கு பிறக்கக்கூடிய அனைத்து ஆண் பிள்ளைகளையும் நீங்கள் கொன்று போட வேண்டும் என்று. ஆனால் இந்த மருத்துவச்சிகளோ கர்த்தருக்கு பயந்தவர்களானபடியினால் அவர்களிடம் ஒரு நற்குணம் புறப்படுகின்றது. ஒரு நல்ல கிரியை அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் அந்த குழந்தையை கொன்று போடவில்லை. அவர்கள் அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு சென்று விடுகிறார்கள். ஆண் பிள்ளைகளை உயிரோடு வைக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்கள் பலவிதமான நெருக்கங்கள் நமக்குள்ளாய் வரலாம்.
போராட்டங்கள் வரலாம். ஆனால் அதன் மத்தியிலும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கேற்ற நற்கிரியை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நல்ல குணமுடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கடைசியாக சங்கீதங்கள் புத்தகம் 34ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் படித்து பார்க்கும் பொழுது,
சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்.
தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தீமையை விட்டு விலகுவது மட்டுமல்லாதபடிக்கு நன்மை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நம்மால் இயன்ற உதவிகளை நம் சகோதர சகோதரிகளுக்கு, உடன் இருக்கிறவர்களுக்கு, உடன் பணியாற்றுகிறவர்களுக்கு என்று நாம் கொடுக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பெற்றுக் கொள்வது மட்டுமல்ல. நாம் இந்த உலகத்தில் இருந்து அல்ல எதுவும் நாம் பெற்றுக் கொள்வது. நாம் பெற்றுக் கொள்வது கர்த்தரிடமிருந்து பெற்றுக் கொள்ளுகின்றோம். அதை நாம் இந்த உலக ஜனங்களிடம் கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தரிடமிருந்து பெற்று அதை ஜனங்களுக்கு கொடுக்கிற ஒரு பாத்திரமாகவே கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கின்றார். அவர் அப்படியாக கிரியை செய்யும்படியாகவே நமக்குள்ளாய் வாசம் பண்ணி கொண்டிருக்கின்றார். அவருடைய கிரியை இன்றைய நாளில் என்னிலிருந்து வெளிப்படாதபடிக்கு என்னுடைய மாயாகிய இச்சை இந்த உலகத்தை நோக்கியே பார்த்து கொண்டிருக்கின்றது. நான் எப்பொழுதும் இந்த உலகத்திற்குரிய அதை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். என் மாம்ச சரீரத்திற்குரியதைகளையும் என் உடன், அதாவது வீட்டில் தேவையான காரியங்களையும் உலக பிரகாரமாக மட்டுமே நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இதற்குள்ளாக, இந்த மாம்ச சரீரத்திற்குள்ளாக உள்ளான ஒரு மனுஷன் காணப்படுகின்றான். அந்த மனுஷன் எப்பொழுதும் கர்த்தருடைய சமூகத்தில் சென்று சேர வேண்டும். அவனுக்கு நித்திய ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மிக மிக எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அநேக விதமான செய்திகளை நாம் கேட்கலாம். இன்று அநேக விதமான வார்த்தைகள், அநேக வியாக்கியானங்களை நாம் கேட்கலாம். ஆனால் இப்படியாக வசனங்களை கேட்டு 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 கொண்டிருப்பதனால் மட்டுமல்ல, அந்த வசனத்திற்கு ஏற்றவாறு எனது வாழ்க்கை நான் மாற்றி அமைக்க ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதாங்க நம்முடைய வாழ்க்கையில் முதல் படி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் முதல் படியானது அவன் அந்த வசனத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஆண்டவரோடு கூட முன்னேறி செல்வதற்கு ஆயத்தமாக வேண்டும். ஆனால் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்?
நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய கடிதம் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல் என்று குறிப்பிடுகின்றார்.
ரோமர் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு.
அப்போஸ்தலனாகிய பவுல் கூறும்பொழுது மிக தெளிவாக கூறுகின்றார், உன்னுடைக்கு ஒருவர் ஒரு தீமையை செய்திருப்பாரேயானால் அவர்களுக்கு நான் தீமையை தான் செய்வேன் என்பதல்ல. உன்னை ஒருவர் பகைத்திருப்பாரேயானால் அவரை நான் பகை பாராட்டுவேன் என்பதல்ல. உன்னை ஒருத்தர் உதாசீனப்படுத்துகிறார் என்றால் அவரை நான் உதாசீனப்படுத்துவேன் என்பதல்ல. உன்னை ஒருத்தர் உபத்திரவப்படுத்துகிறார் என்றால் அவனை நான் உபத்திரப்படுத்துவேன் என்பதல்ல. உன்னை ஒருத்தர் அவமானப்படுத்துகிறார் என்றால் அவனை நான் அவமானப்படுத்துவேன் என்பதல்ல. அவர்களை நன்மையின் செய்து அவர்களை கர்த்தருக்கு ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களை நம்மால் இயன்ற நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளவுதான் அவங்க இகழலாம், உதாசீனப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம், துன்பப்படுத்தலாம். ஆனாலும் நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? அவர்களுக்கு செய்தது போலவே நாமும் அவர்களுக்கு செய்யாதபடிக்கு அவர்கள் நமக்கு செய்கிறவைகளை சகித்து கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து பலனை பெற்று அவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது அவர்களை நாம் ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் இதை நமக்கு கற்றுத் தருகின்றார். அவருடைய சரீரம் முழுவதும் இரத்த காயங்களாக காணப்படுகின்றது. அவருடைய வஸ்திரத்தை அழித்து அதில் சீட்டு போடுகிறார்கள், உமிழ்ந்து துப்புகிறார்கள். இப்படியாக அனைத்து விதமான அவமானங்கள், நிந்தைகளை அனுபவித்த பிற்பாடும் அவர் கூறுகின்றார், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அப்பா, எப்பேற்பட்ட ஒரு அன்பு என்று பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு வார்த்தை என்று பாருங்கள். அப்படிப்பட்ட ஆண்டவரை ஆராதிக்கிற நான் எனது வாயின் வார்த்தை எப்படி இருக்கின்றது? எனக்கு ஒருவர் ஒரு தீமை செய்தால் அவர்களுக்கு அதற்கு பதிலாக பல மடங்கு தீமை செய்யாவிட்டால் இன்று எனக்கு நித்திரை வருவதில்லை. என்னை ஒருவர் ஒன்று கூறிவிட்டால் அதற்கு எதிராக எனக்கு நான்கு சொல்லாவிட்டால் எனக்கு நித்திரை வருவதில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஜனமே, மிக மிக எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். காலம் மிகவும் குறைவாய் இருக்கின்றது. இந்த குறுகிய காலகட்டங்களில் நம்மை நாமே இழந்து விடாதபடிக்கு கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நம்மால் இயன்ற மட்டும் நல்ல செயல்களை நாம் ஜனங்களுக்கு செய்வோம். அநேகருக்கு கொடுக்கிறவர்களாய் காணப்படுவோம். நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய உதவிகள் அநேகரை கிறிஸ்துவண்டை வழிநடத்தும், அநேகரை கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்த காரணமாக மாறும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒப்பு கொடுப்பீங்களா? ஆவிக்குரிய மனிதன் என்று கூறுவதில் அல்ல, ஆவிக்குரிய கனியின் சுவை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்பட வேண்டும்.
அநேகருக்கு பிரயோஜனம் ஒரு பாத்திரமாக நான் பயன்படுத்தப்பட வேண்டும். கர்த்தருடைய கிரியை என்னுடைய வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும். என்னை காண்கிறவர்கள் இவர்கள் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளும்படியாக என்னுடைய செயல்கள் காணப்பட வேண்டும். ஒப்பு கொடுப்போமா? தீமையை வெறுப்போம். நம்மால் முயன்ற மட்டும் நன்மைகளை செய்வோம். நம்மை உபத்திரப்படுத்துகிறவர்களை மன்னிப்போம். அவர்களுக்கும் நம்மால் இயன்ற மட்டும் நன்மைகளை செய்வோம். நன்மை கொடுக்கிறவர்களாக, நல் குணம் உள்ளவர்களாக நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக வாழ நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். கண்களை மூடி செபிப்போம். எங்கள் அன்பாக இயேசு வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த நேரத்தில் உமது நாமத்தை மேம்படுத்தும்படியாக தேவாதி தேவர் எங்களுக்கு பாராட்டின இந்த அளவில்லா கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. ஆமாண்டவரே, எங்களை தேர்ந்தெடுத்த தகப்பன் நீங்க ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறீங்க அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய கனியின் சுவைகளை நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த நாளிலும் நற்குணத்தை குறித்து கர்த்தர் எங்களோடு பேசினீங்க ஆண்டவரே. ஆமாப்பா, தீமையை வெறுத்து நாங்கள் நன்மை செய்கிறவர்களாய் காணப்பட கிருபை தாரும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நாங்கள் தீமை செய்யாதபடிக்கு அவர்களுக்கும் நன்மை செய்து அவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள எங்கள் ஒவ்வொரு கிருபை தாங்க ஆண்டவரே. மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. ஆவியின் உற்சாகத்தை தாங்கக்கூடிய மாம்சத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்க. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படும்படியாய் ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. எங்கள் வாயின் வார்த்தைகள் மூலமாக, எங்கள் சரீரத்தின் செயல்கள் மூலமாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, அநேகரை கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்தும்படியாக எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் காணப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் நீங்க பொறுப்படுங்க, பிள்ளைகளை பொறுப்படுங்க. ஒவ்வொருத்தர் தேவைகளையும் கர்த்தர் நீங்க சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. அநேக விதமான போராட்டங்கள் மத்தியில் காணப்படுகிற பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் விடுதலையை கர்த்தர் நீங்க கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. திருமணத்திற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதத்தை நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வேலைக்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்க கர்த்தர் கிருபை செய்யும். குடும்பங்களுக்குள்ளாக பல விதமான போராட்டங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவ சமாதானத்தை அருளை செய்யுங்க ஆண்டவரே. வியாதியின் பிடியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமான சுகத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. பிசாசின் கட்டுகள் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கர்த்தர் விடுதலையை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும்படியாக கர்த்தர் எனக்கு தந்தார், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், கர்த்தர் என்னை விடுவித்தார், கர்த்தர் என்னை வழிநடத்துகிறார் என்று உம்முடைய நாமத்தை மட்டுமே பறைசாற்ற எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். முடிவு பரியந்தம் உம்முடைய அன்பில் நிலைநிற்க கிருபை தாங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறேன். மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உயிர் உள்ளவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அன்பும் சமாதானமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே நம் அனைவரையும் அவருடைய நல்ல கிரியைகள் வெளிப்படும்படியாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து அவரோடு கூட இணைந்து வழி நடத்துவாராக. ஆமென். இந்த செய்தி உங்களுடைய வாழ்க்கையில் பிரயோஜனமாக இருக்கும் என்று நீங்கள் கருதினால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையின் நல் கிரியைகள் மூலமாக அநேகரை கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்திக் கொள்ளட்டும்.